Hello everyone, நான் doctor Madhushankar, hypertension and kidney specialist. Kidney தொந்தரவு இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ உப்பு எடுத்துக்கலாம்? Kidney ப்ராப்ளம் மட்டும் இல்லை, உயர் ரத்த அழுத்தம் அதாவது ஹைப்பர் டென்ஷன் இருந்தாலும் சரி, ஹார்ட் தொந்தரவு இருந்தாலும் சரி, நீங்கள் சாதாரண அளவை விட உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கணும். நாலு கிராம் சோடியம் குளோரைட் ஒரு நாளைக்கு, அதுதான் பெர்மிசிபிள் லிமிட். ஒன்று நீங்கள் மெஷர் பண்ணி எடுக்கலாம், அல்லது நீங்கள் சமைக்கும் பொழுது எவ்வளோ சால்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அதில் பாதியாக குறைச்சிக்கிட்டு டைனிங் டேபிளில் எக்ஸ்ட்ரா சால்ட் ஆட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ சாப்பாட்டில் உப்பு நான் கம்மியாக எடுத்துக்கிட்டா கிரியாட்டினின் குறையுமா அப்படின்னா, உப்பு குறைச்சி எடுத்துக்கிறதுனால டைரக்டா கிரியாட்டினின் குறையாது. உப்புக்கும் கிரியாட்டினுக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் கிடையாது. பட் நீங்க சால்ட்டை கம்மியா எடுத்துக்கிறதுனால உங்க பிபி பெட்டரா கண்ட்ரோல் ஆகும், உடம்புல உள்ள நீர் சத்து வந்து கரெக்டா இருக்கும், கை கால் வீக்கம், நுரையீரல்ல நீர் சேர்ந்து மூச்சு வாங்குறது அந்த மாதிரி தொந்தரவு இருக்காது. In due course of time கிட்னியினுடைய stress, அதனுடைய ஒர்க் லோடு குறையறதுனால கிரியாட்டினின் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகலாம், ஒரு சிலருக்கு கொஞ்சம் குறைய செய்யலாம். நன்றி.